செவ்வாய் நல்லா இருக்கிறவங்க மட்டும்தான் கலியுகத்துல முருகன் கிட்ட சரணாகதி அடைஞ்சு அவங்களுக்கு பலன் கிடைக்கும். அட் the same time நல்ல மனிதர்களை சந்திக்கிறதுக்கு நல்ல நேரம் வரணும்னு சொன்னேன்ல, உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா என்னைக்கு நீங்க முருகனை பிரார்த்தனை பண்றீங்களோ அன்னையில இருந்து உங்களுக்கு விமோசனம். இது சத்தியமான உண்மை. ஏன் அத்தனை பேரை காப்பாத்திருக்காரு என்னோட அப்பன் முருகன். அவ்வளவு பிரச்சனையில இருந்து காப்பாத்திருக்காரு. வீடு, மனை, வாசல், சொத்து, பேங்க் பேலன்ஸ், திருமணம், எதிரிகளை வீழ்த்துறதுக்கு செய்வன பிரச்சனை, மெடிக்கல் இஷ்யூஸ், என்ன வேணா பிரச்சனையாக இருந்தாலும் முருகனை வழிபாடை மேற்கொள்ளும் அனைவர்களுக்கும் அத்தனை தோஷம் விலகுன்றது மக்களுக்கு தெரியுது. இன்னைக்கு திருப்பதியில இருக்கிற கோயில வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அது கான்ட்ரவர்சியாக நான் பேசினேன். அங்க இருக்கிறது ஏன் பேருக்கேன், புரியுதா விஷயம் உங்களுக்கு? அதை வந்து பெருமாள்னு கொண்டு போயிட்டாங்க, அதை விட்டுருவோம். பிரணவ மந்திரம் எங்க இருந்து வருது? ஓம்காரம் எங்க இருந்து வருது?